அப்பா பேசுறத ஒட்டு கேட்கறது, ஒட்டு கேட்கிற கருவியை கொண்டு வந்து வச்சுக்கிறாருன்ற போது இது எவ்வளவு பெரிய அசிங்கம். பணம்னா உன் குடும்பம் வரும், சொத்துனா உன் குடும்பம் வந்து நிக்கிறோம். ஆனா போராட்டம்னா பாத்தீங்கன்னா நீ அப்பாவே ஒரு புள்ளைய வந்து சட்ட ஒழுங்கு கெட்டுற அளவுக்கு நடந்துக்குவாருன்னு சொல்லும் போது அந்த பனையூர் கும்பல்லாம் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, இந்த பனையூர்ல இருந்து எவன் பாச கயிறு வீசுற மாதிரி ரெண்டு பேர் கழுத்துலயும் வச்சுக்கின்னு நான் சொல்றதை கேள், கோல் எடுத்து ஆடுற கதையா தான் ஸ்பீக்கர் கூப்பிடுறாரு.
ஒட்டுமொத்தம்
பேரை சொல்லி கூப்பிடும் போது
Doctor Anbumani Ramadoss, not present.
MP ஒருத்தர் சொல்றாரு, அவருக்கு அப்பா கூட போராடுறதுக்கு நேரம் சரியா இருக்குதுன்னு சொல்லி சொல்லி சொன்னாரு.
Anbumani has got so many battles in his hand, even a battle against his father also.
ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய anbumani ramadoss
நீங்க ராமதாஸ்ன்னு வந்து அவர் என் பேரு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாரு, நீங்க anbumani ramadoss சொல்றீங்க.
இருந்தாலும் அவருடைய படத்தையே பயன்படுத்தி தானே இப்ப பண்ணிட்டு இருக்காங்க, போஸ்டர் ஒட்டிட்டு இருக்கிறாங்க.
என்ன பண்றது, அவங்களுக்கு வந்து நிர்பந்தம் அது மாதிரி இருக்கு, அதனால அவரை புறக்கணிக்க முடியாத சூழ்நிலையில அவர் இருக்காரு.
அன்புமணி வந்து பாத்தீங்கன்னாக்கா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்காகவும் வந்துட்டு ஆஹ் பேரணி எல்லாம் நடத்தப்படும்னு சொன்னாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சுற்றுப்பயணம், தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது anbumani ramadoss இன்னைக்கு அவங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய கலவரங்கள், அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சிதைவுகள், அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய போராட்டங்கள், அங்க உழைச்சவனெல்லாம் ஓரம் கட்டுற நிலைமைகள், இதெல்லாம் அவங்களை இதை மறைக்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது மாதிரி ஒரு பேரணி, இது மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம், இப்படி எல்லாம் நடந்தா இது மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைச்சுக்கோங்க. கேவலங்க, கேவலம். அப்பா வீட்லயே பாத்தீங்கன்னா அப்பா பேசுறத ஒட்டு கேட்கறது, ஒரு ஒரு தலைவர், ஒரு லீடர், ஒரு முதிர்ச்சியான தலைவர், அவர் வீட்டுல வந்து ஒட்டு கேட்கிற கருவியை கொண்டு வந்து வச்சுக்கிறாருன்ற போது இது எவ்வளவு பெரிய அசிங்கம். இதை மறைக்கிறதுக்கு இவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த வன்னிய இளைஞர்களை எல்லாம் தூண்டிட்டு தூண்டி விட்டுட்டு போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொன்னாரு. போராட்டம் நடத்தணும்னு சிறை நிரப்புறதுக்கு நீ யாரை கொண்டு வந்து நிறுத்துற? நீ வருவியா? இல்ல இன்னைக்கு உன் மனைவி தர்மபுரியில வேட்பாளரை நிறுத்தினிய அந்த அம்மா வந்து நிக்குமா? அப்போ தேர்தல்னா உன் குடும்பம் வரும், பணம்னா உன் குடும்பம் வரும், சொத்துனா உன் குடும்பம் வந்து நிக்கிறோம். ஆனா போராட்டம்னா பாத்தீங்கன்னா நீ என்ன பண்ற? வன்னிய இளைஞர்கள்லாம் இந்த தெரிய போது இருக்கு, வன்னிய இளைஞர்கள் யார் பக்கங்கிறாங்கன்றது.
இல்ல தொடர்ந்து வன்னியர்களை ஏன் திமுக வஞ்சிக்கணும்? அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடை கொடுத்துட்டு போகலாம்ல.
சார் ஒண்ணு தெரிஞ்சுங்க சார், அதாவது அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு என்பது அதை அறிவிக்கிற நேரத்திலேயே சட்டத்துறை அமைச்சர் அந்த சி வி சண்முகம் அதிமுகவில் இருக்கும்போது சி வி சண்முகமே சொன்னார், இது நிக்காது, இது நிக்காதுன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, தேர்தல்ல ஓட்டு வங்கிய மாத்தணும், வாக்கு வங்கிய மாத்தணுன்றதுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்து கொண்டு வந்து ஓட்டு கேட்கறது மட்டும்தான் அவங்க குரல் இருந்தது. ஆனா நீ இதுக்கு முன்னாடி அவங்க வந்து அதை பற்றி பேசவும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. இந்த இருபது சதவீத இடஒதுக்கீடுன்னு கொண்டு வந்ததே கலைஞர் தான். ஒட்டுமொத்த எம்பிசி எஸ்சி பேக்வேர்டுக்கு அது கொண்டு வரணும்னா அது கலைஞர் பண்ணாரு.
எம்பிசிக்கு
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, வன்னியர்களுக்கு மட்டுமே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அறகுறையா பண்ணதுனாலதான் பாத்தீங்கன்னா அது கோர்ட்லயே நிக்கல. ஆஹ் ஓ பன்னீர்செல்வம் கையெழுத்து போடும் போது சொல்றாரு இது நிக்காதுன்னு சொல்றாரு. ஆனாலும் இது வந்து இது இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குளறுபடியில தான் பாத்தீங்கன்னா அது நின்றாங்களே தவிர, அப்புறம் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்ப கணக்கெடுப்பு என்பது பீகார்லயே பாத்தீங்கன்னா அது தேர்தலுக்காக ஒண்ணுங்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச உடனே பாத்தீங்கன்னா கோர்ட்டே அது நிறுத்திடுச்சு. இதை வந்து செய்ய வேண்டியது,
இல்ல, இப்ப கர்நாடக அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த போறது அறிவிச்சிட்டாங்களே,
ஆமா அததான் சொல்றேன், கர்நாடக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க.
அதை நீங்க அறிவிக்க வேண்டிய, தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டிய, சமூக நீதி பேசுற தமிழ்நாடு அரசு ஏன் வந்துட்டு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த தயங்குது?
இந்த நீங்க சார் ஒண்ணு தெரிஞ்சுங்க, நமக்கு வந்து இணக்கமான ஒன்றிய அரசாங்கம் இல்லை சார். தமிழ்நாடு எந்த முற்போக்கான ஒரு சட்டங்களை கொண்டு வந்தாலும் அதுக்கு தடை போடுறதுக்குன்னே பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய இந்த சங்கி கூட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா திமுக எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு துரோ எதிர்வினை எதிர்வினையாற்றி கொண்டு இருக்கிறார்கள். நாம அதை எடுத்தோம்னா அதுக்கான விளைவுகளை வந்து சந்திக்க வேண்டியது இருக்குன்றதுனாலதான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டெப் பை ஸ்டெப்பா அதை வந்து யோசிச்சு பண்ணின்னு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அறகுறையா அறவேக்காட்டுத்தனமா பண்ணிட முடியாது. இது வந்து ஒரு கம்யூனிவல் ரீதியான பிரச்சனை. அதனால இதை வந்து நாம எடுக்கிற நேரத்துல நாம அரசு இதுக்கு செலவு பண்ற பணம் கரெக்டா இருக்கணும். அதை போய் தேவையில்லாமல் விரயமாக்க கூடாதுன்னு நம்முடைய முதலமைச்சர் அதை கண்காணிச்சுதான் இருக்கு. அந்த திட்டம் வெகு விரைவில் நடைபெறும், அது ஒன்றும் மாற்றம் இல்லை.
தன்னுடைய கட்சி அலுவலகம் பாட்டாளி மக்கள் கட்சியோட அலுவலகம் பாத்தீங்கன்னாக்கா இனிமேல் தைலாபுரத்துல மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு ramadoss அவர்கள் அறிவிக்கிறார் அன்புமணிக்கு எதிராக. அன்புமணியுடைய இந்த சுற்றுப்பயணத்தால சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் சொல்லிட்டு எச்சரிக்கையா காவல்துறைக்கு எச்சரிக்கை கொடுத்து மனு கொடுக்கிறாரு. ஆனா காவல்துறையும் பாத்தீங்கன்னாக்கா அன்புமணிக்கு சாதகமாக அனுமதி கொடுக்குறாங்க.
அதாவது ஆரம்பத்துல என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜி கே மணி திமுக கையில வச்சுட்டு அன்புமணிக்கு எதிராக வந்து செயல்படுறாங்கன்னு இந்த சமூக வலைதளங்கள்ல அப்படி அன்புமணி டீம் எல்லாம் அதை சொல்லிட்டு இருந்தாங்க. இதே பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் கூட ஒரு பேரணிக்கு பாத்தீங்கன்னா அனுமதி கொடுக்கலன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. அப்போ போலீஸ் வந்து சொன்னது, நாங்க வந்து அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லல, அனுமதி கொடுக்குறோம், இந்த நிபந்தனைகளுக்கெல்லாம் நீங்க கட்டுப்பட்டு நடத்தணும். அது மாதிரிதான் அன்புமணிக்கும் பாத்தீங்கன்னா அவரு இது நடத்த போறேன்னு சொல்றாரு, கொண்டு வந்து மனு கொடுக்குறாங்க, அதை சீராய்ந்து இப்படி எல்லாம் நடத்தணும் கொள்ளணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு அரசாங்கம் என்பது யாரையும் பாத்தீங்கன்னா எடுத்தெறிஞ்சு பண்ணக்கூடிய எங்க அவ்வளவு எங்க
பெத்த அப்பாவே தன்னுடைய பையன் போகக்கூடிய சுற்றுப்பயணத்தால சட்ட ஒழுங்கு பிரச்சனை
ஆஹ் நீங்க வர ஒரு அப்பாவே ஒரு புள்ளைய வந்து சட்ட ஒழுங்கு கெட்டுற அளவுக்கு நடந்துக்குவாருன்னு சொல்லும் போது இதை விட கேவலம் எங்கேயும் இந்தியால எந்த அப்பாவும் புள்ளைய வந்து இது மாதிரி சொ
இல்ல அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் அனுமதி கொடுக்குது காவல்துறை தான் கேள்வியா வருது.
அவர் என்ன பண்றாரு, நான் நான் வந்து முன்னாள் எம்பி, முன்னாள் அமைச்சர் இதெல்லாம் சொல்லி அந்த இதெல்லாம் சொல்லி கொடுக்க கேக்குறாங்க. சரி, கொடுக்க கூடாதுன்னு சொல்லல, அதை காவல்துறை வந்து எப்படி கட்டுப்படுத்துறமோ அப்படி கட்டுப்படுத்துவாங்க. இவங்க வந்து ஒட்டுமொத்தமா வந்து ஒன்றிய அரசாங்கத்துடைய கைப்பாவையா இன்னைக்கு வந்து அன்புமணி அந்த பனையூர் கும்பல்லாம் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, இந்த பனையூர்ல இருந்து அங்க இருந்து பாத்தீங்கன்னா ஆமா அப்படிதான் இருக்குது.
ஒட்டுமொத்தம் பனையூர் பனையூர் முழுக்க அப்பம் பேச்சை கேட்காத சொல்றீங்களா?
அப்பா பேச்சே கேட்காது. அங்க பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசாங்கம் அவங்கள, அதாவது எவன் பாச கயிறு வீசுற மாதிரி ரெண்டு பேர் கழுத்துலயும் வச்சுக்கின்னு நான் சொல்றதை கேள், கோல் எடுத்து ஆடுற கதையா தான் இருக்குது. இப்ப ஆடுறாராமா ஆடுறாராமான்ற கதையா இன்னைக்கு ஒரு பக்கம் ஜோசப் விஜய், ஒரு பக்கம் அன்புமணி ராம அன்புமணி தான் anbumani ramadoss சொல்லக்கூடாதுன்னு இன்னைக்கு அவரே சொல்றாரு, ராமதாசே சொல்றாரு. ஆகவே இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அரசியல் அரசியல்ல பாத்தீங்கன்னா ஒரு நெறி இருக்கணும் சார். இது தமிழ்நாட்டுல வந்து சொல்லக்கூடிய தலைவர் தலைவர்கள், போற்றக்கூடிய தலைவர்கள், வாழ்த்தக்கூடிய தலைவர்கள் சொன்னீங்கன்னா அண்ணாவை சொல்லலாம், கலைஞரை சொல்லலாம், பெரியார சொல்லலாம், இப்படி ஒவ்வொருத்தரையும் குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலேயே bjp லேயே ஒரு தலைவர்களை வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. காங்கிரஸ்ல கூட சொன்னா மரியாதைக்குரிய கக்கனையா சொல்லலாம், காமராஜர் சொல்லலாம், இது மாதிரி சொல்லலாம். ஆனா இவங்க கிட்ட வந்து ஒரு தலைவர்கள் மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள்னு சொல்ல முடியாது அளவுக்கு இருக்கிறது. காரணம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்புமணி அந்த குடும்பத்தார் பாத்தீங்கன்னா குரு இறந்ததுக்கு காரணமே அவங்க தான் சொல்லி பல செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. அவர் உயிருக்கு போராடின நேரத்துல கூட பாத்தீங்கன்னா அவங்களால அவரை காப்பாற்ற முடியல, மருத்துவமனைக்கு எடுத்து போய் அவங்களுக்கு செலவு பண்ணல. இப்படியெல்லாம் நடந்தவங்க மனசாட்சி இல்லாதவங்க சார். அவங்கெல்லாம் தனக்கு வேலை ஆகுதா அது வரைக்கும் பயன்படுத்துவாங்க, அப்புறம் தூக்கி போட்டுருவாங்க. திமுக இன்னைக்கு எழுபத்தைந்து ஆண்டு காலம் இருக்குதுன்னா, மக்கள் கிட்ட இருக்குதுன்னா அது எல்லா காலகட்டத்திலயும் வந்து நிற்கும். கொரோனா காலத்திலயும் திமுக தான் நின்னுது, திமுக தான் ஆதரவா இருந்தது. மக்கள் வந்து கொரோனால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா இருந்தாங்க. இவங்கெல்லாம் இல்லாத சூழ்நிலை தான் நீங்க மாட்டிட்டு முழிக்கிறாங்க.
அடுத்து இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்புமணி அவர்களுடைய ராஜ்யசபா பதவி காலம் இன்றோட முடிந்துருச்சு. வழக்கம் போல இன்றும் அவர் வந்துட்டு ராஜ்யசபாவுக்கு போகாம சுற்றுப்பயணம் மேற்கொள்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காரு. அதை எப்படி பாக்குறது?
பதவி முடிஞ்சவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்ல வந்து பேசிட்டு போனாங்க. அது அப்துல்லா கூட வந்து பேசிட்டு போனாரு. அது நீங்க நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சிருக்கோம், யார் யார் பதவி நிறைவடைகிறதோ அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர் கூப்பிடுறாரு.
பேரை சொல்லி கூப்பிடும் போது அன்புமணின்னு கூப்பிடும் போது நேரத்துல இஸ் ஆப்சென்ட்ன்றாங்க,
Doctor Anbumani Ramadoss, not present. Doctor Anbumani Ramadoss, not present.
Is ஆப்சென்ட்ன்றாங்க. M B ஒருத்தர் சொல்றாரு, அவருக்கு அப்பா கூட போராடுறதுக்கு நேரம் சரியா இருக்குதுன்னு சொல்லி சொல்லி சொன்னாரு.
Anbumani has got so many battles in his hand, even a battle against his father also.
இது எவ்வளவு கேவலம் தமிழ்நாட்டுல. இன்னும் கேட்டீங்கன்னா அவர் எம்பி ஆகி அவருடைய ப-, வருகை பதிவேட்டுல பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு பர்சன்ட்ல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் தான் அவர் அட்டன் பண்ணியிருக்காரு, வந்திருக்கிறாரு. ஆனா நம்ம சாதாரணமா ஒரு பள்ளிக்கூடத்துல தேர்வு எழுதுனா கூட பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தா தான் பாஸ்ன்னுவாங்க,
இன்னொன்னு இருபத்தஞ்சு பர்சன்ட்ல அட்டண்டன்ஸ் வந்தா எக்ஸாம் கூட எழுத முடியாது.
ஏ எக்ஸாம் எழுத முடியாது. ஆனா இவர் ஃபெயிலுன்றதுக்கு இது ஒரு அத்தாட்சி. பார்லிமெண்ட்ல போய் மூடமா என்னைக்கு சார் மோடியை துணிஞ்சு நெஞ்சு தைரியத்தோட அவங்க எல்லாம் கேட்டு இருக்கிறாங்க? இவ்வளவு இன்னைக்கு பேசுறாங்களே, ஜாதி வாரி கணக்கெடு கணக்கெடுப்பு, விவசாயிகள் பிரச்சனை அதெல்லாம் பேசுறாங்களே. பார்லிமெண்ட்ல என்னைக்காவது அன்பு அன்புமணி மோடி வரலன்னு என்னைக்காவது கே-, கேட்டிருக்கிறாரா? பகல்காம் பிரச்சனைக்கு வந்து இன்னைக்கு பதில் சொல்லி ஆகணும். இன்னும் கூட நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒவ்வொரு கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிற நேரத்துல பாத்தீங்கன்னா அவை ஸ்தம்பிக்க ஸ்தம்பிக்கக்கூடிய அளவிற்கு நடைபெறுகிறது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா நாட்டுல அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. எதிர்கட்சிகள் குரல் எழுப்புறாங்க. குரல் எழுப்புற நேரத்துல எம் ஒரு பிரைம் மினிஸ்டர் இல்ல சார், பிரைம் மினிஸ்டர் வரமாட்டார். ஏன்னா அந்த கூட்டத்தொடர் தொடங்குற நேரத்துல பிரச்சனைகள் இருக்கும்னு சொல்லி மோடி என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா அவைக்கே வரமாட்டார். இது எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய கேவலம். அவைக்கு வராதவர் இந்த நாட்டுக்கு பிரதமரா இருந்து என்ன சார் பிரயோஜனம்? இவர் பாட்டு வெளிநாட்டுல பிளைட் ஏறுறது, பிளைட் ஏறி இந்த நாட்டுக்கு போற, அந்த நாட்டுக்கு போற, இதுதான் வேலை. ஒரு பிரதமரா தேர்ந்தெடுத்தா இதான் அவருக்கு வேலை பழகுது. மக்களை கவனிக்கிறதுக்கான தேர்தல வந்து கவனிக்கிறதுக்கான வேலையே அவர் செய்யல. இன்னைக்கு அந்த நிலைமை நடந்திருக்குதுன்னா பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்னைக்கு bjp அந்த சங்கி கூட்டங்கள் வந்ததோ, சங்கி கூட்டங்கள் வந்ததற்கு பின்னால் அந்த பார்லிமெண்ட் பார்லிமெண்டாவே இல்லை சார். திருச்சி சிவா பேசுறாரு, ஆராசா பேசுறாருன்னா மற்றவங்க எல்லாம் பார்ப்பாங்க, என்ன அழகா பேசுறாங்க, தென் மாநிலத்துல வந்து எவ்வளவு அழகா பேசுறாங்க, எவ்வளவு கருத்து செறிவுமிக்க கருத்துக்களை தராங்கன்னுவாங்க. ஆனா மோடி வந்து பாத்தீங்கன்னா அதை விரும்புறதே இல்லை, வர்றதே இல்லை. இவரெல்லாம் இந்த நாட்டினுடைய பிரதமர். இன்னைக்கு கூட செப்டம்பர் அவருக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆக போதான் அவங்க தரகர்த்தர்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க, நீ எழுபத்தஞ்சு வருஷம் வயசு முடிஞ்சிச்சு நீ போயிடுன்னு. இந்த பிரச்சனை போன மாசத்திலே வந்தது. அந்த பிரச்சனையை வெளியே வரக்கூடாதுன்னு என்ன பண்ணாருன்னு தெரியுமா? நித்யானந்தா செத்து போட்டாருன்னு ஒரு நியூஸை பரவி விட்டாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா.
இந்த செய்தி பெருசா வரக்கூடாதுன்றதுக்காக நித்யானந்தா செத்துட்டான்னு சொல்லி பண்ணானுங்க. ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மோடியை தூக்குறதுக்கான வேலைகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அமித்ஷா வந்து அங்க உட்காரணுன்றது, ஏன்னா அவருக்கு அறுபது வயசு தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து உட்கார்றதுக்கான வேலை நடக்குது.
உண்மையிலேயே அவர் வந்து பிரதமர் ஆயிட்டாருன்னு வச்சுக்க அமித்ஷா, அவ்வளவுதான், நாடு கூறு போட்டுருவானுங்க.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒரு ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள், பனையூர்ல போட்டோ வச்சிருவாரு, அங்க பூ போடுவாரு, போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். ஆஹ் மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க